இன்றைக்கி மட்டன் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மட்டன் குழம்பு ஒரே குழம்பு தான்னாலும் வீட்டுக்கு வீடு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அது நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முதல்ல கொஞ்சோண்டு கடலப்பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் எடுத்து வறுத்துக்கலாம். உளுந்து, கடலப்பருப்பு, அரிசி கொஞ்சோண்டு, இதெல்லாம் வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக யூஸ் பண்ணிக்கிறது. எண்ணெய் ஒரு 50 மில்லி அளவுக்கு ஊற்றிட்டு வெங்காயம் ஒரு 200 கிராம் அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு அரை கிலோ மட்டனுக்கு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கணும். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு துணுண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, தக்காளி 2, புதினா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக செடியில் இருந்துச்சு அதை பொறிச்சு போட்டுக்கிட்டோம். போட்டு எல்லாம் சேர்த்து அது கூட பட்டை கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், கிராம்பு, மசாலா சம்மந்தப்பட்டது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 2 பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றாவே வதக்கி எடுத்து வச்சுக்கிறது. அவ்வளோதான். ஒன்றா சேர்த்து வதக்கி எடுத்துற வேண்டியது. தனித்தனியாக இது பண்ணிக்கிறது இல்லை, இதையெல்லாம் ஒன்றாவே போட்டு வறுத்துறது. பட்டை, சோம்பு எல்லாமே வதக்கிடுறது. இது வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கறி மசால் பொடி. இது நாங்களே ரெடி பண்ணது. மல்லி இதெல்லாம் சேர்த்து, மல்லி காரம் அதில் எல்லாமே வந்துடும். மிளகு அதெல்லாம் சேர்த்து வறுத்து ஒரு டைம் வச்சுருக்கோம். அதை போட்டு எடுத்து வச்சுருப்போம். அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியது. ரெண்டாவது மட்டன் வதக்கி விட்றதுக்காக வந்து பட்டை கொஞ்சம், கிராம்பு, இந்த அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு வெங்காயம், தக்காளி 1, பச்சை மிளகா ஒரு 2-3 பச்சை மிளகாயி, புதினா அது கூட கொஞ்சோண்டு புதினாவும் சேர்த்துக்க வேண்டியது. நல்லா வதக்கி விட்டுட்டு மட்டன் ஒரு அரை கிலோ அளவு இருக்குது, அதையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கி விட்டுற வேண்டியது. சுருளை வதக்கிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லாவே சேர்த்து போடுவோம் நான்வெஜ்ஜுங்காட்டி. காரத்துக்கு மறுபடியும் கொஞ்சம் பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டிருக்கோம். நல்லா மட்டன் சுருளை வதக்கிக்க வேண்டியது. எது மசாலாலாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா வதக்கிட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கிற மிளகை வந்து சாந்து அதை சேர்த்துக்க வேண்டியது. அதோடு சேர்த்து நல்லா எவ்வளோ நம்மளுக்கு குழம்பு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி அதுக்குள்ளே விட்டு கலக்கிக்கணும். கலக்கிட்டு அதுக்கு உப்பு சேர்த்து மூடி வச்சிட வேண்டியது. மூடி வச்சுட்டு நல்லா ஒரு எங்கள் வீட்டில் ஒரு 4-5 விசிலெல்லாம் தேவைப்படும். 4-5 விசில் விட்டு எடுத்துட்டு எடுத்துட்டோம்னாலும் நல்லா தெரியும் உங்களுக்கு. நல்லா ஒரு நல்ல கலரு, நல்ல காரம், டேஸ்ட்டு எல்லாமே அந்த இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பொருள்கள்லேயே எல்லாமே கிடச்சிருன்னு வைங்களேன். மெயினாக அந்த மட்டன் மசாலாவில் வந்து நம்மளுக்கு வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை போட்டாலே அது ஒரு டைம் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக போட்டுறேன், செஞ்சு பாருங்கள்.